ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா ஏலம் முடிச்சிருது. ஸோ நம்ம கார்த்திக் வந்து செங்கல் சூளையை கைப்பற்றிடுறாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரியும் ரொம்ப கோபமாக நம்ம கார்த்திக் கூட கத்திட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதே டைம் நம்ம கார்த்தியும் ராஜராஜனுக்கு ஃபோன் போட்டு, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி செங்கல் சூளை யார் கைக்குமே போக இல்லை மாமா, என் கைக்கு தான் வந்திருக்கு. என்ன அத்தை தான் புரிஞ்சிக்காம சண்டை போட்டுட்டு வந்துட்டாங்க. ஆனால் என்னைக்கு இருந்தாலும் அந்த செங்கல் சூளையோட முதலாளி அத்தை மட்டும்தான் மாமா. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக என்ன புரிஞ்சுப்பாங்க. அப்போது அவங்களாவே வந்து கேட்கும்போது நான் கொடுக்குறேன், அது வரைக்கும் என் பொறுப்புலேயே இருக்கட்டும் அப்படின்னதும் உடனே ராஜராஜன் இப்போதான் மனசுக்கு நிறைவாக இருக்கு மாப்பிள்ளை, ரொம்ப நன்றி அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் வீட்டுக்கு வந்து செம டென்ஷன்ல இருக்காங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா என்னையே ஏமாற்றி என் செங்கல் சூளைய கைப்பற்றி இருப்பான். இந்த சாமுண்டீஸ்வரி யாருன்னு தெரியாமலே மோதிட்டால, இனிமேல் தான் இந்த சாமுண்டீஸ்வரியோட இன்னொரு முகத்தை பார்க்க போறான் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி செம உச்சக்கட்ட கோபத்துல இருக்காங்க. அப்போ பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்களா, இங்க பாருங்கம்மா, எங்க செங்கல் சூளை அடுத்தவன் கைக்கு போயிடுமோன்னு நாங்க ரொம்ப பயந்தோம். அது நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உங்க உழைப்புல உருவாக்குனதுமா. இப்போதான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, அடுத்தவன் கைக்கு போகாம ராஜா கைக்கு போயிருக்கேன்னு சந்தோஷப்படுங்க அப்படின்னு போது, ஏய் என்னடி பேசிட்டு இருக்கீங்க, அவனால தான் இன்னைக்கு என் சொத்தையை நான் விற்கிற அளவுக்கு போயிருக்கேன், அதுக்குள்ள நீங்க எப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க, அவ்வளவுதான், அவனுக்காக இந்த வீட்டுல யாருமே பறிஞ்சு பேசிட்டு வரக்கூடாது, புரியுதா? இந்த சாமுண்டீஸ்வரியை ஏமாத்தலான்னு பார்த்துட்டால இனிதான் இந்த சாமுண்டீஸ்வரியோட ஒவ்வொரு அடியையும் அவன் பார்க்க போறான் அப்படின்னு கத்திட்டு சாமுண்டீஸ்வரி உள்ள போயிடுறாங்க. இந்த பக்கம் ரேவதி ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்ம ராஜாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ரொம்ப நன்றி ராஜா, நீ மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு அடுத்தவன் கைக்கு போயிருக்கும் அப்படின்னு போதும், அடுத்தவன் கைக்கு போயிருக்காது, உங்க சித்தி கைக்கு தான் போயிருக்கும் அப்படின்னு கார்த்திக் சொல்றாங்க. என்ன ராஜா சொல்ற? ஆமா, அங்க ஏலம் எடுக்க வந்தவங்க எல்லாருமே உங்க சித்தியால பேரம் பேசப்பட்டவங்க. உங்க சித்தியோட பிளானே எப்படியாச்சும் செங்கல் சூளையை எடுத்து அங்க சிவனாண்டிய முதலாளியா ஆக்கணுங்கிறது தான். நல்ல வேலையா நமக்கு சாதகம் ஆயிடுச்சு அப்படின்னது. சி, இந்த மாதிரி இல்லாம அம்மா கூட இருந்துட்டு சித்தி கேவலமா யோசிக்கிறாங்க. ஆனா எங்க அம்மா எங்க சித்திய ஆணித்தரமா நம்பிட்டு இருக்காங்க ராஜா. முதல்ல சித்தியோட சுயரூபத்தை நிரூபிக்கணும் அம்மாவுக்கு, அப்போதான் அம்மா சுயமா சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. அரவாசி சித்தியால தான் நம்ம வீட்டுல பிரச்சனைகளும் குழப்பங்களும் வருது அப்படின்னு நம்ம ரேவதி வந்து ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. சரி சரி, நீ அதெல்லாம் யோசிக்காத, கூடிய சீக்கிரமே உண்மைகள் எல்லாம் வெளிவரத்தான் போகுது. அதே மாதிரி அத்தை என்ன மன்னிச்சு ஏற்றுக்கத்தான் போகிறாங்க. அப்போது வழமை போல அத்தை தான் செங்கல் சூளையோட முதலாளி அப்படின்னு கார்த்திக் பேசிக்கிறாங்க. இங்கே பார்த்தோன்னா ரேவதி வந்து நீ எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்க, உன்னை பார்க்கணும் போல இருக்கு ராஜா, மீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாம ரெண்டு பேரும் தனியாக பேசுகிறத உங்கள் அம்மா அறிஞ்சாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும் ரேவதி. அத்தைக்கு ஏற்கனவே என் மேலே இருக்கிற கோபம் போகலை, இப்போ நான் என்ன நல்லது பண்ணாலும் அவங்களுக்கு அது கெட்டதாக தான் தெரியும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்மளை காசு வட்டி பிரிச்சும் மீட் பண்ணி பேசணும்னா கண்டிப்பாக அது மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வரும் அப்படின்னதும், இல்லை ராஜா, என்னால் சரியாக சாப்பிட முடியலை, தூங்க முடியலை, இப்படி இருக்கும்போது உன்னை பார்க்காம இருந்தா உண்மையிலேயே நான் வேற எதுவும் வந்து வியாதி வந்து மேலோகம் போயிடுவோம் போல இருக்கே அப்படின்னு போது, ஏய் ஏன் இப்படிலாம் பேசுகிற, இங்கே பாரு, இப்போ என்ன என்ன பார்க்கணும் அவ்வளோதானா? ஆமாம், நான் பார்த்தே ஆகணும், நான் என்ன அடுத்தவனையா பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறேன், என்னை தொட்டு தாலி கட்டின என் புருஷனை தானே பார்க்கணுன்னு சொல்கிறேன், ப்ளீஸ் ராஜா நாம மீட் பண்ணலாம் அப்படின்னதும் சரி கோவிலில் மீட் பண்ணலாம் அப்படின்னு கார்த்திக் வந்து நம்ம ரேவதி கிட்ட சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சந்திராவும் சமகாண்டில் இருந்துட்டு இருக்காங்க. சே, நம்ம என்ன அடி அடித்தாலும் இந்த ராஜா வந்து எல்லாத்தையும் சொதப்பிடுறான், இப்போ என்ன பண்ணுறது, ஒரு வேளை நாம போட்ட பிளான் வந்து தெரிஞ்சுதான் இப்படி பண்ணானா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சந்திரா வந்து மிகப்பெரிய குழப்பத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம ரேவதி வந்து அம்மா மனசு சரியில்லாமல் இருக்கு, கொஞ்சம் கோவிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னதும் நம்ம சாமுண்டீஸ்வரியும் சரிங்கிறாங்க. என்ன இவர் ரெடி ஆகிட்டு போகிற விதத்தை பார்த்தா கண்டிப்பாக அந்த ராஜாவை தனியாக மீட் பண்ண போகிற மாதிரி இருக்கே, இதை சும்மா விடக்கூடாது அப்படின்னுட்டு சந்திரா வழக்கம் போல சாமுண்டீஸ்வரியை எட்டி விடுறாங்க. அக்கா என்னக்கா ரேவதி கோயிலுக்கு போக போறான்னு சொன்னதும் நீயும் தலையாட்டிட்டு இருக்க, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா, அறிவே இல்லையா அப்படின்னு போது, ஏய் அவ கோயிலுக்கு தானே போறா, இப்போ எதுக்கு நீ கத்துற? அக்கா எனக்கு என்னமோ அவ போற விதத்தை பார்த்தா அந்த டிரைவர் பையில மீட் பண்ண போற மாதிரியே இருக்கு அப்படின்னதும், என்ன பேசுற சந்திரா, எல்லாத்துலயும் சந்தேகப்படாத அக்கா, இப்படித்தான் அந்த டிரைவர் பையில நம்பி நம்பி என்ன நீ முட்டாளாக்கின, இங்க பாருக்கா, நீ அவ்வளோ ஈஸியா ரேவதியை நம்பிடாத, நான் சொல்ற பொய்னா வா நம்ம ரேவதியை ஃபாலோ பண்ணிட்டு போகலாம் அப்படின்னதும் சரி அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் நம்ம ரேவதியோட ஆட்டோ வந்து ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ரேவதி வந்து கவனிச்சிடுறாங்க சாமுண்டீஸ்வரியோட வண்டி வாரது அப்படின்னா கண்டிப்பா சந்திரா அத்தை தான் ஏத்தி விட்டுருப்பாங்க. அம்மாவுக்கு ராஜாவை நம்ம மீட் பண்ண போறது சந்தேகம் வந்துருச்சு, என்ன பண்ணலாம், அம்மாவையும் சித்தியையும் டைவர்ட் பண்ணணும் அப்படின்னுட்டு உடனே நம்ம ரேவதி என்ன பண்றாங்கன்னா எப்படியாச்சும் வண்டி மாறணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க.
அப்போ அந்த இடத்துல வந்து டிராஃபிக் ஜாமாக இருக்குது. உடனே அந்த ஆட்டோவிலேருந்து வேறு ஆட்டோவுக்கு மாறிடுறாங்க. பார்த்தா நம்ம சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் வேற ஒரு ஆட்டோவை ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் நம்ம ரேவதி கோவிலுக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. உடனே நம்ம கார்த்தியோட கையை பிடிச்சி ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. உன் கூட எப்படியெல்லாம் வாழணும், எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணி ஊர் சுத்தணும்னு இருந்து தெரியுமா? இங்கே பாரு ராஜா, இப்போ நான் கோவிலில் தான் இருக்குன்னு அம்மா நம்பிட்டு இருப்பாங்க. அதை கொஞ்சம் டைமும் உன் கூட இன்னைக்கு ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னதோ, அதுக்கு என்ன இன்னைக்கு நாள் முழுக்க நீ பண்ணலாம் அப்படின்னு கார்த்தியும் ரேவதி கூட ஹாப்பியாக பேசிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ரேவதி போகிற வண்டின்னு பின்னால் ஃபாலோ பண்ணிட்டு போயிருப்பாங்க சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும். பார்த்தா அது வேற ஒரு வண்டி. என்னடி உள்ளே இருந்த ரேவதி காணோம். அக்கா கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர விஷயம் தெரிஞ்சு அவ நம்மளையே டைவர்ட் பண்ணிட்டாலோ என்னவோ அப்படின்னு சந்திரா வந்து எட்டி விட்டுட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரியை. சிச்சே அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அக்கா, கண்டிப்பாக அவ கோயிலுக்கு போயிருக்க மாட்டா. எப்படியும் இங்கே பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு தான் போயிருக்கணும்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற ரெண்டு கோயிலுக்கு தானே வளமையாக போவோம், வா அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னுட்டு சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் ஒரு கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா அங்கேயும் இல்லை, மற்ற கோவிலையும் இல்லை. இன்னொரு பக்கம் உடனே சந்திரா, நான் சொன்னேன்ல கோவிலுன்னு போய் சொல்லிட்டு ரேவதி அவனை தான் பார்க்க போயிருக்காக்கா, உடனே ஃபோன் போட்டு கேளு அப்படின்னு போதும். இந்த பக்கம் பார்த்தோம்னா கார்த்தியும் ரேவதியும் வெளியில வராங்க. ஸோ அங்கே வந்து நம்ம ரேவதி கார்த்தி கூட கை கோர்த்து ரொம்ப ஹாப்பியாக வந்து ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சாமுண்டீஸ்வரி ஃபோன் அடிக்கிறாங்க. அச்சோ அம்மா தான் ஃபோன் அடிக்கிறாங்க, ராஜா எடுக்கலைன்னா சந்தேகம் வரும், நீ எடு அப்படின்னதும் சொல்லுமா. ஆமா நீ இப்போ எங்க இருக்க அப்படின்னு போதோ, அதுவா கோவில்ல தான் இருக்க. இங்க பாரு ரேவதி, பொய் சொல்லாத, பக்கத்துல இருக்கிற ரெண்டு கோவில்லையும் நான் உன்னை பார்த்தேன், நீ ரெண்டு இடத்துலையும் இல்லை, ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லு அப்படின்னு போதும் ரேவதி அதிர்ச்சியாகிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ முடி.